ஒரு இசை பயணமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஐயப்பனுடைய நாமத்தை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கோம். ஐயப்ப பக்தர்கள் இந்த விரதத்தில் என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பத்தி கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள் நமக்காக கூறுவதற்காக காத்துட்டு இருக்காங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியிலே நேற்றுக்கு ஒரு முக்கியமான இடத்திலே நிறுத்தினோம், இருமுடி கட்டு. இப்போ எங்க வீட்டில் இருமுடி வச்சுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கும். ஆனால் ஃப்ளாட் சின்னதாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இருமுடி வீட்டில் தான் வைக்கணும் அப்படின்னா ஆசைப்படுறது தப்பு இல்லை. இப்போ உங்க குரூப்ல ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, முப்பது பேர் இருக்காங்க, நாற்பது பேர் இருக்காங்க. அப்போ என்ன குருசாமி என்ன பண்ணுவாரு, சில வசதிக்காக நாற்பது பேர் ஒன்னா ஒரே கோயிலுக்கு வந்திருக்கப்போ அங்கேருந்து இருமுடி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணணும், மலைக்கு கிளம்புற அன்னைக்கு, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு மலை கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா கார்த்தால உங்க வீட்டுல நேவேத்தியம் பண்ணி ஏதாவது சக்கரை பொங்கலோ பொங்கலோ புளியோதரையோ எலுமிச்சம்பழ சாதமோ என்னமோ, இல்லைன்னா வசதி இல்லைன்னா பழம் கூட வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம், ஆப்பிள் வைக்கலாம், இல்லைன்னா கல்கண்டு வைக்கலாம், இல்லைன்னா சாதாரண திராட்சை வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஐயப்பன் ஏற்றுக்கொள்வார் என்பது சத்தியம். பக்தியோடு நாம் எதை கொடுத்தாலும் பகவான் ஏற்றுக்கொள்வார். ஏன்னா இது பகவத்கீதையிலேயே எங்க கிருஷ்ணர் சொல்லியாச்சு, நீ ஒரு இலைய போட்டா கூட நான் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்றான். அப்படின்னா அப்போ என் இந்த பக்திக்கு தான் அவங்க அங்க கொடுக்குற முதலிடம், இந்த பக்திக்கு தான் மரியாதை. இருமுடி இறைவா சரணம் சரணம், திருவடி வேண்டும் சரணம் சரணம், படி பதினெட்டும் நித்தியா சரணம், பந்தள ராஜா சரணம் சரணம், இருமுடி இறைவா சரணம் சரணம், திருவடி வேண்டும் சரணம் சரணம். ஏன் இது பாட்டுல வருது? இப்போ உங்க வீட்டுல ஒரு பூஜையை போட்டுட்டு நல்ல மனசார வேண்டிண்டு, ஐயப்பா நான் இது மாதிரி உன்னை பார்க்கறதுக்கு வரேன், என் வீட்டில் இவ்வளவுதான் வசதி, நான் அதனால கோவில்ல வந்து கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க கோவில்ல போய் இருமுடி கட்டிக்கலாம். இப்போ இருமுடி கட்டுறது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நானே பல பல இடங்களில் அனுபவப்பட்ட விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இருமுடி கட்டுறது நான் ஏற்கனவே சொன்னேன், sabrimala யாத்திரையில ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று மாலை போடுறது, ரெண்டு இருமுடி கட்டுறது.
அன்னைக்கு தான் sabrimala யாத்திரை உனக்கு ஆரம்பம். இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் காத்திருந்தோம்ல எங்க ஐயப்பனை பார்க்கறதுக்கு, இந்த நாள் வந்தாச்சு. அப்ப அந்த நாளை நீ எப்படி கொண்டாடணும் யோசிச்சு பாருங்க. இப்போ இருமுடிக்கு கிளம்பிடுவாங்க. கிளம்பும் போது ஒரு தேங்காயை உங்க வீட்டு வாசல்ல உடைச்சிட்டு தான் கிளம்பணும். சார் எங்க வீட்டுல இருமுடி இல்லையா சார், கோவில்ல தானே சார் கட்டிக்கிறேன், அப்ப கோவில்ல தேங்காய் உடைச்சிக்கலாமா சார்? கூடாது சார். உங்க வீட்டு வாசல்ல நீங்க கிளம்பும் பொழுது உங்க வீட்டு வாசல்ல ஒரு தேங்காய் உடைக்கணும். எதுக்காக தேங்காய் உடைக்கணும்? ஐயப்பனுக்கும் இப்போ கருப்பசாமி கதைக்கு போவோம், ஒரு வரலாறுக்கு போவோம். ஐயப்பனுக்கும் கருப்பசாமிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்பு. நட்புன்னா அத மாதிரி ஒரு நட்பு. கருப்பசாமியோட பர்மிஷன் இல்லாம ஐயப்பனை பார்க்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் இன்னைக்கும் நீங்க sabrimala க்கு போய் பார்த்தா தெரியும், பதினெட்டு படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கீழே கருப்பசாமி சன்னதி இருக்கும். கருப்பசாமி கிட்ட உத்தரவு வாங்கணும், உத்தரவு வாங்கிட்டு போகணும். நீங்க நிறைய பேர் அது பண்றது இல்லை. அதுக்காக தான் அந்த தேங்காய் உடைக்கிறது. எதுக்கு என்ன சார் சம்பந்தம் தேங்காய் உடைக்கிறது கருப்பசாமி ஐயப்பன், என்ன சார் இந்த ட்ரையாங்குலர் கன்ஃபியூஷன் அப்படின்னு உங்களுக்கு வரும். என்ன தெரியுமா அது? ஐயப்பன் மகிஷி சம்ஹாரத்துக்கு போகும் பொழுது ஐயப்பனோடு சிவனுடைய அம்சங்களாக பல வீரர்கள் ஐயப்பனோடு வந்தார்கள். அதுல முக்கியமான படைத்தளபதி கருப்பண்ணசாமி. எப்படி சூரசம்ஹாரத்துக்கு முருகன் போகும் பொழுது சிவன் தன்னுடைய அம்சமாக வீரபாகு தேவரை முருகனோடு அனுப்பி வைத்தாரோ, அதே மாதிரி மகிஷி சம்ஹாரத்துக்கு ஐயப்பன் போகும் பொழுது சிவன் தன்னுடைய பரிவாரமாக, தன்னுடைய ரெப்ரசன்டேஷனா, தன்னுடைய என்ன சொல்றது, தன்னுடைய சக்திகளை கொடுத்து அந்த கருப்பசாமியை ஐயப்பனோடு அனுப்பி வைத்தார் என்பது ஐதீகம். அப்போ இந்த கருப்பசாமிக்கு ஐயப்பட்ட முதலிடம் உண்டு. இதுக்கு ஒரு ரொம்ப சுவையான கதை ஒண்ணு இருக்கு, அதை நான் பின்னாடி நான் உங்கள்கிட்ட வரும்போது நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த கருப்பண்ண சாமி கிட்ட உத்தரவு வாங்குறதுக்கு வீட்டுல தேங்காயை உடைச்சிட்டு போகணும். வீட்டுல தேங்காயை உடைச்சிட்டு போனீங்கன்னா கருப்பசாமி உங்கள் வீட்டில் நீங்கள் sabrimala க்கு சென்று திரும்பும் வரை உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை, குழந்தைகளை, உங்க மனைவியை கருப்பசாமி பத்திரமா பார்த்து கொள்வார் என்பது சத்தியம். அவங்க நாலு, ஏன்னா உனக்கு டென்ஷன் இருக்கக்கூடாது sabrimala க்கு போகும்போது. ஐயா என் வீட்டுக்கு என் கிளம்பும் போது ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை சார், கிளம்பும்போது என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த கவலையே நீ பட வேண்டாம். இந்த தேங்காய் உடைச்சிட்டு போயிட்டோம்னா கருப்பண்ணசாமி உங்க வீட்டுல வந்து உங்களுடைய குடும்பத்தை அவர் பார்த்து கொள்வார் என்பது சத்தியம். சரி, இப்ப இருமுடிக்கு வருவோம். இப்ப இருமுடியை எப்படி நிறைப்பது?
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், அதே நேரத்திலே ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை நாம் நாளை சிந்திப்போம். சுவாமியே சரணமையப்பா.
இப்ப அடுத்ததா நம்ம பார்க்கவிருப்பது இல்லைங்க, கேட்கவிருப்பது மோகனம் அகாடமி ஆஃப் மியூசிக் குழுவினர் வழங்கக்கூடிய அற்புதமான ஐயப்பன் பஜனை பாடல்கள். இன்னைக்கு எந்த மாதிரியான ஐயப்பன் பஜனை பாடல்களை பாடுறாங்க அப்படின்றத வாங்க கேட்கலாம்.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசர் மைந்தனே.
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசர் மைந்தனே.
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனே.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா,
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
sabrimala செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான் பந்தளனில் பிள்ளை.
sabrimala
செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான்.
பந்தளனில் பிள்ளை.
sabrimala செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான் பந்தளனில் பிள்ளை.
sabrimala செல்பவர்கள் சஞ்சலங்கள் இல்லை, பயம் தன்னையே போக்கிடுவான் பந்தளனில் பிள்ளை.
இல்லை அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை.
அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை.
அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை.
அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம்.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம்.
கூட்டு சரணம் போட்டு எரிமேலை பேட்டி செல்வோம்.
கூட்டு சரணம் போட்டு எரிமேலி பேட்டை செல்வோம்.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம்.
வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம்.
கூட்டு சரணம் போட்டு எரிமேலி பேட்டை செல்வோம்.
கூட்டு சரணம் போட்டு எரிமேலி பேட்டை செல்வோம்.
பேட்டை துள்ளி ஆடும்போது பேரின்பம் கொள்வோம்.
பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம்.
சாமி திந்தக்கத்தோம் ஐயப்ப திந்தக்கத்தோம்,
சுவாமி திண்டக்கத்தோ ஐயப்ப திண்டக்கத்தோ,
ஐயப்ப திந்தக்கத்தோம் சாமி திந்தக்கத்தோம்.
ஐயப்ப திண்டக்கத்தோ சாமி திண்டக்கத்தோ.
பேட்டை துள்ளி ஆடும்போது பேரின்பம் கொள்வோம்.
பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம்.
கோட்டை காவலன் மவரு சாமியை கொண்டாடி மகிழ்வோம்.
கோட்டை காவலன் பவர சுவாமியை கொண்டாடி மகிழ்வோம்.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சீர்மேவும் sabrimala நாதனருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் நாடு.
சீர்மேவும்
மேவும் sabrimala நாதனருள் தேடு, ஈரொன்பது படியேறி
ஈசன் பதம் நாடு.
சீர்மேவும் sabrimala நாதனருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் நாடு.
சீர்மேவும்
sabrimala நாதனருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் நாடு. பாரெல்லாம் காத்து நிற்கும் பரமனின் திருவீடு,
பாரெல்லாம் காத்து நிற்கும் பரமனின் திருவீடு.
நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு
நாராயணன் செல்வனையே நாவி நிற்க
பாடு. அந்த நாராயணன் செல்வனையே நீ நாவினிக்க பாடு. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசர் மைந்தனே.
தமிழ் சொல்லெடுத்து ஓம் சுந்தரேச மைந்தனே.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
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 என் குருநாதரே.
சரணமையப்பா.